ஜானகி சந்தியா சீரியலில் இப்போ ஒரு அருமையான அட்டகாசமான எபிசோட் வந்திருக்குனே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு முன்னாடி அந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்து தாங்க. புவனேஸ்வரி வந்து காட்டுறாங்க, நம்ம வீட்டில் வந்து என்ன நடக்குது ஏது நடக்குதுங்கிற விஷயம்லாம் எனக்கு புதிரான புதிராக இருக்குது. என்னம்மா சொல்கிற? மாயாவுக்கு ஆதரவு மேலே ஆதரவு வந்து கூட்டிகிட்டே போயிட்டுருக்கு. எனக்கு ஒன்றுமே புரியல. ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே ஜானகி மட்டும் ஆதரவாக நின்னான். அதுவே எல்லா உண்மையும் தெரிஞ்சதுக்கு அப்புறமேட்டுக்கு பின்னாடியே இப்போ கதிரு தனான்னு ஒவ்வொரு ஆளாக சேர்ந்துக்கிட்டே இருக்காங்க. அந்த வீட்டில் ரகுராம் மட்டும்தான் தனியாக இருக்கான். பாட்டியை வந்து எதுவும் சொல்ல முடியாது. ரமணி பாட்டி வந்து எல்லாரும் ஒத்துமையாக தான் குடும்பம் இருக்கணும்னு ரமணி பாட்டி ஒரு வார்த்தை வந்து சொன்னாங்கன்னா அதுக்கப்புறம் என்ன ஆகும்? ரகுராம் பிடிக்குதோ பிடிக்கலையோ எல்லாரையும் வந்து ஏற்றுக்கிற மாதிரி தான் மனநிலைமைக்கு வருவாப்புல. அந்த குடும்பத்துக்கு பிரச்சனை மேலே பிரச்சனை பண்ணணும், யாரை வச்சு பண்ணலாம் அப்படின்னு சொல்லும்போது அதான் இருக்காங்களே பார்வதி. நம்ம என்ன சொன்னாலும் பார்வதி வந்து கேட்பா. முன்னாடி போல் வந்து ஏமாத்துறதும் கஷ்டம்தான். ஆனால் பார்வதிக்கு ஆசையை காட்டினா நிச்சயம் வந்து ஏமாந்துருவா. எதை வச்சு ஆசையை காட்டணும்? நகை தரணும், அதெல்லாம் வேலைக்காகாது. ஏற்கனவே வந்து போன வாட்டி நகையில் தானே ஏமாற்றணும், அது சரிப்பட்டு வராது. ஜானகி இடத்த நீ வந்து எடுத்துக்கன்னு நீங்கள் ஒரு வார்த்தை வந்து சொல்லுங்கள் பார்வதி கிட்ட, அதுக்கப்புறம் எல்லாமே வந்து தலைகீழாக மாறிடுங்கிற மாதிரி சொன்னேன். பார்வதி மாட்டுக்கு வந்து கோயிலுக்கு வந்து வராங்க. வந்ததுக்கப்புறமேட்டுக்கு அவங்கக்கிட்ட வந்து பேசுகிறாங்க மகாலிங்கம். நான் சொல்கிறத மட்டும் கேளுமா, நிச்சயம் வந்து கேட்டேன்னு வச்சுக்கேன் உன் வாழ்க்கை எங்கேயோ போயிடும். சும்மானு இருங்க. போன வாட்டி நகையை வந்து கொடுத்துப்புட்டு நானும் மாற்றிக்கிட்டு அதுக்கப்புறம் சிவராமன் என்னை பிடிச்சி கன்னத்துலேயே வந்து பலார் பலார்னு அடித்தாங்க. இந்த விஷயத்துக்கெல்லாம் நான் வரலப்பா சாமி. இப்போ தான் என் வீட்டுக்காரர் வந்து ஒரு நல்ல இடத்துக்கு வந்திருக்காங்க, தலைவர் ஆகிட்டாங்க. இனிமேட்டு நான் அவங்க பேச்செல்லாம் கேட்டேன்னா அதுக்கப்புறம் எனக்கு நானே வந்து ஆப்பு வச்சுக்கிறதுக்கு மாதிரி ஆகிடும் அப்படின்னு சொன்னோன்னே, என்ன இவ யோசிக்க தெரியாதுங்கிற ஒரே காரணத்துக்காக தான் இவளை வந்து கூப்பிட்டு வச்சு பேசிக்கிட்டு இருக்கோம். ஆனால் இவங்களே வந்து இப்படியெல்லாம் வந்து திங்க் பண்ணால் நம்ம யாரை ஏமாற்ற முடியும் அப்படின்னு சொல்லி மகாலிங்கம் வந்து பேசிக்கிட்டு இருக்கிறப்ப புவனேஸ்வரி வந்து தெரிஞ்சுக்கிட்டாங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே சாதகமாக பேசி அதுக்கப்புறம் தான் நம்ம வலையில் வந்து இவ்வளோ விழ வைக்கணும் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப, நான் சொல்கிறத முதல்ல கேளு. நீ சொன்ன மாதிரி உன் புருஷனுக்கு சிவராமனுக்கு அந்த இடத்துல வந்து சேரில் வந்து கிடச்சிருச்சு பதவி, எல்லாமே சந்தோஷமான விஷயந்தான். இந்த ஊர்லேயே இப்போ உன் புருஷனுக்கு தான் முதல் மரியாதை, அதுக்கப்புறம் தான் எல்லாமே. இத்தனை நாளாக நீ ஆசைப்பட்டது இதுதானேன்னு சொல்லி ஐஸ் வச்சு பேசுகிறாங்க. ஆமாங்க, நீங்கள் சொன்னது எல்லாமே வந்து கரெக்டு தான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப, நீங்கள் தான் அந்த இடத்துல வந்து உட்காரணும்னு ஆசைப்பட்டீங்க. இப்போ உங்களை எதிர்த்து நின்று என் புருஷன் வந்து அந்த இடத்துல உட்காந்துருக்காங்கன்னா உங்களுக்கு கோவம் இல்லையா? அப்படியெல்லாம் இல்லை, எனக்கு ரகுராம் மேலே தான் கோவம் அப்படின்னு சொன்னோன்னே சரி சரிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. உன் புருஷனுக்கு மட்டும்தான் மரியாதை கிடைக்கணுமா? வீட்டில் ஜானகிக்கு தான் எல்லாமே மரியாதை கிடைக்கும். ஆனால் அந்த இடத்த வந்து அவங்க வந்து விட்டு கொடுக்க மாட்டாங்க. ஏன் இப்போ நீயும் இந்த இடத்துக்கு வர, ஜானகி அம்மாவும் இந்த இடத்துக்கு வராங்கன்னு வச்சுக்கிங்க, ரகுராம் மனைவிக்கு மரியாதை கிடைக்குமா, இல்லை சிவராமன் மனைவிக்கு மரியாதை கிடைக்குமா? இதில் என்னங்க சந்தேகம்? ஜானகிக்கு தான் மரியாதை கிடைக்கும். அவங்க யார்? ரகுராமோட மனைவியாச்சு. சிவராமனுக்கெல்லாம் அந்த அளவுக்கெல்லாம் கிடையாதுங்க. அப்புறமேட்டு பார்வதிக்கு எங்கே மரியாதை கிடைக்கும்? பாத்தியா இங்கே இருக்கிறவங்களே என்னென்ன பேசிக்கிட்டு இருக்காங்கன்னு. நீ அந்த இடத்துக்கு வரணும்னா கொத்து சாவி உன் கையில் இருக்கணும். அதெல்லாம் பார்வதிக்கெல்லாம் வந்து சூட்சமாலாம் பேசலாம் தெரியாதுங்க. என் தங்கச்சி ரொம்ப பாவங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து நீ எதுக்குமே லாயக்கு இல்லைங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்ன நீங்கள் இப்படியெல்லாம் பேசுகிறீங்க? நான் நினச்சா முடியும், இருந்தாலும் இப்போ தான் என் வீட்டுக்காரருக்கு நல்லபடியாக ஒரு இடம் கிடச்சிருக்கு. அந்த இடத்த வந்து பகச்சிக்க வேணாம், தேவையில்லாமல் வந்து சண்டை போட்டால் அவரோட கௌரவத்துக்கு தான் பிரச்சனையாகும்னு நினச்சேன். அவருக்கு மட்டும் கௌரவம் கிடைச்சா போதாது, உனக்கும் கிடைக்கணும்னு நாங்கள் சொல்கிறோம். மற்றபடி ஒன்றும் இல்லை. இதில் எங்களுக்கு ஏதாவது வந்து சுயநலம் இருக்கா? நீயே யோசிச்சுப்பாரு. பார்வதியே இவளை யோசிக்கிறா. அப்புறம் என்னங்க விடுங்க, அவளுக்கே வேணாங்கிறப்ப நம்ம எதுக்கு சொல்லிக்கிட்டுங்கிற மாதிரி சொன்னோன்னே இவங்க மாட்ட போகிறாங்க. இல்லைங்க, நீங்கள் சொன்னதை யோசிச்சு பார்த்தா எனக்கும் மரியாதை கிடைக்கணும். என் புருஷனுக்கு மரியாதை கிடைச்சது எனக்கு சந்தோஷம்தான். ஆனால் எனக்கும் கிடைச்சா இன்னும் எனக்கு சந்தோஷமாக இருக்கும்ல. அப்பாடா பார்வதியை ஒத்துக்கு வச்சாச்சு, இனிமேல் பிரச்சனை இல்லைன்னொன்னே அப்படியே கேஷுவலாக வந்து வீட்டில் வந்து வராங்க. சிவராமன் கிட்ட வந்து குத்தகை பணம் எல்லாம் வந்து கொடுக்கலான்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட பேர் வராங்க. இனிமேட்டு சிவராமன் தானே எல்லாமே. அதனால் அந்த இடத்துல ஒரு ஐம்பது லட்சம் ரூபா கிட்ட பணத்தை எடுத்துக்கிட்டு ஒரு பையில போட்டுட்டு அப்படியே வந்துக்கிட்டு இருக்காங்க. ஐயா இருக்காரா அப்படின்னு சொன்னோன்னே ரகுராம தான் ஃபஸ்ட்டு வந்து கூப்பிட்றாங்க. நீங்கள் யார் வந்திருக்கீங்க, எதுக்கு வந்திருக்கீங்க நல்லாவே தெரியும். இப்போ அந்த இடத்துல வந்து நான் வேலை பார்க்கல, என் தம்பி தான் வந்து இருக்கான். அதனால் எதுவாக இருந்தாலும் சிவராமன்ட்டே வந்து பேசிக்கங்கன்னொன்னே ரகுராம் நீ செய்கிறது எதுவுமே சரியில்லைப்பான்னு சொல்லி அந்த இடத்துல வந்து பேசுகிறாங்க. நம்ம ரமணி பாட்டி, அம்மா நான் எதுவும் தண்ணி தெளித்த மாதிரி விடலம்மா, சிவராமனுக்கு கிடைச்ச மரியாதைம்மா. என்னதான் என் பேச்சை மீறி என் தம்பி வந்து அந்த இடத்துல உட்காந்தாலும் என் மனசு கஷ்டமாக இருந்தாலும் கூட அவனுக்கு கிடைக்க வேண்டிய மரியாதையை அவனுக்கு நான் கொடுத்துதாம்மா ஆகணும். அதுக்காக தான் சொன்னோன்னே சரிப்பா சரிப்பா உன் மனசு எனக்கு தெரியுது, இருந்தாலும் பார்க்குறவங்களுக்கு அப்படி தெரியாதேப்பா, அதுதான்ப்பா கஷ்டமாக இருக்குங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. உடனே வந்து அம்மா விடுமா, பார்க்குறவங்க ஆயிரம் பேர் சொல்லுவாங்க, அதுக்கெல்லாம் வந்து நம்ம எதுவும் வந்து பண்ண முடியாதுங்கிற மாதிரி சொல்லிவிட்டு அப்படியே வந்து கேஷுவலாக இருக்கிறப்ப ஒரு ஐம்பது லட்ச ரூபா பணத்தை வந்து கொடுக்கறதுக்காக வந்திருக்காங்க. சிவராமன் வந்து கீழே இறங்கி வராங்க. அண்ணன்கிட்ட கொடுக்க வேண்டியதானே, அண்ணன் உங்கள்கிட்ட தான் கொடுக்கணும்னு சொன்னார், அதனால தான் கொடுத்துட்டு போகலான்னு வந்தோன்னே அப்படியே வந்து கொடுக்குறாங்க. கொடுத்து முடித்தோன்னே வந்து பார்வதி வந்து இதான் சரியான சந்தர்ப்பம், இப்போ தான் எனக்கு முதல் மரியாதை கிடைக்கணுங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப அந்த பணத்தை என்கிட்ட கொடுங்க அப்படின்னு சொல்லும்போது, என்ன நினச்சிக்கிட்டு இருக்க, உன்கிட்ட எதுக்கு கொடுக்கணும், இப்போதைக்கு நீங்கள் தான் இந்த வீட்டில் எல்லாம். இத்தனை நாளாக வந்து ரகுராம் தான் அங்கே உட்காந்துக்கிட்டு இருந்தப்ப ஜானகிக்கு வந்து முதல் மரியாதை கிடச்சிச்சு, இப்போ அடுத்தது யாருக்கு கிடைக்கணும் நீங்களே சொல்லுங்கள் பார்ப்போம் அப்படின்னு சொன்னோன்னே சிவராமன் வந்து சரி கொடுப்பா, இதனால எந்த பிரச்சனையும் இல்லைங்கிற மாதிரி சொன்னனால அப்படியே வந்து கொடுத்துட்றாங்க. கொடுத்து முடிச்சானா சிவராமன் மட்டும் கொஞ்சம் வந்து ஃபோன் வந்ததுனால வெளியில் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. இதை எங்கே கொண்டு போய் வைக்க முடியும், கொத்து சாவியும் கொடுத்தா தானே நல்லா இருக்கும் அப்படின்னு சொன்னோன்னே செமையா மாயா வந்து கோவப்படுறாங்க. இவங்களுக்கு இதே வழியாக போச்சேன்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்கிறப்ப அந்த இடத்துல கொத்து சாவியும் வந்து கேட்குறாங்க நம்ம பார்வதி. அதான் கொடுக்க வேண்டியது தானே அப்படின்னு சொல்லி ரகுராம் சொன்னனால கொத்து சாவி வந்து கொடுக்குறாங்க. இதை வந்து பார்த்துட்றாங்க. இது ஃபுல்லாக கேட்குறாங்க, இனிமேட்டு அக்கா இந்த கொத்து சாவியெல்லாம் என்கிட்டயே இருக்கட்டும், நீங்கள் வந்து எதுவாக இருந்தாலும் என்கிட்ட கேட்டு வந்து பெட்டியில் திறந்து எல்லாருக்கும் பணத்தை எடுத்துகிட்டு வந்து கொடுங்க, இல்லாட்டி உங்களுக்கு எதுக்கு சிரமம், நானே எல்லாருக்கும் கொடுத்துக்கிறேன்னு சொன்னோன்னே சிவராமன் வந்து ஃபோனை கட் பண்ணிவிட்டு வேக வேகமாக வராங்க. கன்னத்துலேயே வந்து பலார் பலார்னு அடிக்கிறாங்க. அன்னிக்கிட்டேருந்து கொத்து சாவி வாங்கினது இல்லாமையும் நீ என்னடி ஓவராக வந்து பர்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு இருக்க, என்ன சிவராமன்னா என்ன பெரிய ஆளுன்னு நினச்சியா? எனக்கெல்லாம் வந்து எதுவுமே கிடையாது. என் அண்ணன் அன்னிக்கு பின்னாடி தான் நான் எப்போதும் போல் கை கட்டிட்டு நிற்பேன். என் அண்ணனுக்காக மட்டும்தான் இந்த இடத்துல வந்து நான் உட்காந்துட்டு இருக்கேன். அண்ணன் வேற அதை தப்பாக வந்து புரிஞ்சுக்கலாம், ஆனால் என்றைக்குமே சிவராமன் வந்து ரகுராமோட தம்பி தான். எனக்கு இதை தாண்டி எதுவுமே இல்லை. என்ன குடும்பத்தை பிரிக்கலாம்னு நினச்சியா? இல்லை அந்த இடத்துல நான் உட்காந்ததுனால நீ மாறின மாதிரி நான் மாறிடுவேன் நினச்சியா? என்னடி உன் மனசில் நினச்சிக்கிட்டு இருக்க? அவ்வளோதான் சொல்லிட்டேன். ரகுராம் தம்பிடினா என்றைக்குமே வந்து வார்த்தையை வந்து மாற்றி மாற்றி பேசுறதெல்லாம் எனக்கு பிடிக்கவே பிடிக்காது. என்னது நம்ம தம்பி என்ன இவ்வளோ கோவப்பட்டுக்கிட்டு இருக்கான்? பத்மா வந்து அதாவது டேய் சொல்கிறத கேளுடா, அவளுக்கு இது மாதிரிலாம் ஆசை இருக்கும்ல அப்படின்னு சொல்லி சமாளிக்க பார்க்குறாங்க. அக்கா மரியாதையாக சொல்கிறேன், சும்மானு இரு, மரியாதையாக கொத்து சாவியாக அவ அவங்க கிட்ட கொடுத்துரு, இல்லைன்னு வச்சுக்கேன் அவ்வளோதான் சொன்னேன். அதெல்லாம் தர முடியாது போங்க, இது எனக்கு கிடைச்ச கௌரவங்கிற மாதிரி பேசும்போது நீ இந்த வீட்லேயே இருக்க வேணான்னு சிவராமன் பேசுகிறான்.